வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பெருமுக்கல் மலைக்கோவில் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் தெரிந்து கொள்வது sky தமிழ் ட்ரெக்கிங்கிலிருந்து ஆன்மீக தகவல்களும் நம் தமிழர்களின் பொக்கிஷ படைப்புகளும். தெரியாதவற்றை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். கோவிலின் நுழைவாயிலில் சென்றதும் நந்தி பெருமானை வணங்குவோம். இங்கே நம்ம ரெண்டு கோவில் பார்க்க போகிறோம். ஒன்று மலைக்கு மேல் பகுதியில் இருக்கிற கோவில், இன்னொன்று இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீழே இருக்கிற கோவில். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே பராமரிப்பு இல்லாமல் பாதி கோவில் மண்ணில் புதைந்த நிலைமையில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ செடிகள் வளர்ந்துருக்கு, கோவில் வாசல்லே இருக்குது. இப்போ இந்த செடிகள்லாம் கடந்து தான் நம்ம உள்ளே போகணும். இங்கே கருவறையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், கோவில் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகான கோவில், அற்புதமான கோவிலுங்க. ஆனால் இந்த அளவுக்கு இது சிதிலமடைஞ்சிருக்கிறத நினைக்கும் போது ரொம்பவே வேதனைக்குரியதாக இருக்கிறது. கோவிலின் மேல் தளத்தில் இருக்கும் தூண்கள் எல்லாமே பாதி கீழே இடிஞ்சு விழுந்த நிலைமையில இருக்குது. பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிறது கொஞ்சம் ஆபத்தான செயல்தான். கோவிலில் இருக்கும் தூண்கள் எல்லாமே சிறந்த வேலைப்பாடுகளுடைய தூண்கள் தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு சிதிலம் அடைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோவில் சுவற்றில் ஆந்தை உட்காந்துக்கிட்டு நம்மளை வாங்கன்னு கூப்பிட்றாங்க பாருங்கள். கோவிலின் வெளிப்பகுதியை பாருங்கள். கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் செல்லும் வழியில் பெருமுக்கல் என்னும் அழகிய கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இங்கே என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, கோவில் இருக்குது, கோட்டை இருக்குது, பீரங்கி மேடை இருக்குது, சீதா பிராட்டி வாழ்ந்த குகையும் இருக்குது, அழகிய குளமும் இருக்குது, 60க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயரை வணங்கிய பின்பு நம்ம மலை ஏற தொடங்கலாம். இங்கேயும் கல்வெட்டுக்கள் இருக்குது பாருங்கள். கோவில் முழுவதும் கல்வெட்டுக்கள் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க, மலையின் அடிப்பகுதியில் சேதமடைந்த விநாயகர் சிலை இருக்கு பாருங்க. இங்கு விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு அவரின் ஆசீர்வாதத்துடன் நம்ம மலை ஏற தொடங்கலாம். இந்த படிக்கட்டு மூலமாக தான் நம்ம ஏறி மலைக்கு போகணும். இப்படி தான் இருக்கும் படிக்கட்டுகள். கொஞ்சம் படிக்கட்டு மேலே ஏறி வந்ததும் சுவாமியின் இரண்டு பாதங்கள் இருக்கும் பாருங்க.
இம்மலையின் உச்சியில் அமர்ந்துள்ள மூலவரின் பெயர் முக்தியாலீஸ்வரர் ஆவார். முதலில் இக்கோவில் செங்கற்களால் கட்டப்பட்டதாகும். இக்கோவில் விக்ரம சோழன் காலத்தில் கற்கோவிலாக மாற்றப்பட்டது. இந்த கோவில் இப்பொழுது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மலையின் முன்புறம் மற்றும் பின்புறம் என இரண்டு வழிகள் உள்ளன. பெருமுக்கல் மலையானது திருமலை, ஞானமலை, முக்கிய சைலம் என்றும் அழைக்கப்படுகிறது. மலையில் நாம் ஏறி சென்று காணும் பொழுது மிக நீண்ட தூரம் இயற்கை அழகு விரிந்து பரந்து நம் கண்களை கவர்கின்றது. இயற்கை எழில் சூழ்ந்த காட்சியாக உள்ளது. அழகிய குளமும் இங்கிருக்கிறது. படிக்கட்டுகள் ஏறும் பொழுது நம் வழியில் குளத்தை பார்க்கலாம். இங்கே பாதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாதி தூரம் படிக்கட்டில் ஏறி வர மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம தரையில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் போனதும் மறுபடியும் படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும் பாருங்கள். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். சோழர்களுக்கு பின்பு விஜயநகர அரசர்கள், நாயக்கர்கள், அதன் பின் ஆற்காடு நவாப் முதல் ஆங்கிலேயர்கள் வரை பல பேர் இந்த கோட்டையில் இருந்திருக்காங்க என்பது இங்குள்ள கல்வெட்டுக்கள் மூலம் தெரிய வருகிறது. இங்குள்ள கல்வெட்டுக்களில் இந்த ஊர் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெருமுக்கல் என்னும் ஊர் சோழர் காலத்தில் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து ஒய்மா நாடான விஜய ராஜேந்திர வடநாட்டு பெருமுக்கிலான கங்கை கொண்ட நல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. படிக்கட்டு ஏறும் பொழுதே இடதுபுறத்தில் ஒரு சின்ன பாதை இருக்கு பாருங்க. ஒருவேளை கோட்டைக்கு போகிறதுக்கான ரகசிய பாதையாக கூட இருந்திருக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏணி மாதிரி படிக்கட்டுகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் மூலமாக கீழே இறங்கி போய் பார்த்தோம்னா இங்கே தாங்க சீதா பிராட்டி வாழ்ந்த குகை இருக்குது.
இதுதாங்க பீரங்கி மேடை. இது நம்ம மேலே பார்க்கும்போது தெளிவாக தெரியும். இப்போ நம்ம குகைக்கு போகிற வழியில் இருக்கோம். இதுதான் முதல் கண்காணிப்பு கோபுரமாகவும் இருந்திருக்கு. ராமனால் காட்டுக்கு அனுப்பப்பட்ட சீதாதேவி கருவுற்றிருந்தார் என்பதும், இந்த குகையில்தான் தங்கி வாழ்ந்தார் என்றும், இங்குதான் தன் புதல்வர்களான லவனையும் குஜனையும் பெற்றார் என்றும் வரலாறு கூறுகிறது. இக்குகையின் உள்ளே சென்று பார்த்தோம் என்றால் அதிகமான கற்கீறல்கள் இருப்பதை நம்மால் காண முடியும். நம் முன்னோர்கள் அவர்களின் செயல்களையும் பார்த்த நிகழ்ச்சிகளையும் கற்கீறல்களாக இங்கு வரைந்து வைத்துள்ளனர். கீறல்களில் பாம்பு, திரிசூலம், ஒரு மனிதன் நிற்பது போன்ற காட்சி எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். படிக்கட்டுகள் ஏறும் வழியில் ஒரு சுனை இருக்குது பாருங்க. எவ்வளவு அழகான சுனை இருக்கு பாருங்க. இது வரைக்கும் நம்ம 50% தான் படிக்கட்டு ஏறி வந்திருக்கோம். இன்னும் 50% நம்ம ஏறி போகணுங்க. ஆனால் சின்ன மலை தான், 15 நிமிடத்தில் ஏறிடலாம். இங்கே ஒரு திரிசூலமும் அழகிய புற்றும் இருக்கு பாருங்க. மறுபடியும் நம்ம மேலே படிக்கட்டை ஏற ஆரம்பிக்கலாம். இதுதாங்க பீரங்கி மேடை. முதல் கண்காணிப்பு கோபுரமாகவும் இது இருந்திருக்கு. இது வட்ட வடிவில் இருக்கிறதுனால பின்னாடி மறைந்திருந்து நம் எதிரிகளை தாக்குவதற்கு வசதியாக இருந்திருக்கும். பீரங்கி மேடையை பார்த்துவிட்டு நாம் மீண்டும் படிக்கட்டுகளை ஏற ஆரம்பிக்கலாம். படிக்கட்டு ஏறி வந்தோம் அப்படின்னா இங்கே ஓய்வு எடுக்கிறதுக்கு 2 சேர் கொடுத்துருக்காங்க. சிறிது நேரம் நம்ம இங்கே உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு மீண்டும் மலையை ஏற ஆரம்பிக்கலாம். அதோ தெரியுது பாருங்க, அதுதான் கோட்டை. நம்ம இப்போ படிக்கட்டு மேலே ஏறி போனோம்னா கோட்டை இருக்கும். கோட்டைக்கு பின்பு கோவில் இருக்கும். இக்கோவிலில் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். மகா சிவராத்திரி மற்றும் மாதாந்திர பிரதோஷம் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி நாட்களில் மக்கள் மலையை சுற்றி கிரிவலம் வருவார்கள். இப்போ நம்ம கோவிலுக்குள்ள வந்துட்டோம். பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமான கோவில் பாருங்க. கோவிலில் நுழைந்ததும் நம் விநாயக பெருமானை தரிசனம் செய்த பின்பு நம் கோவிலுள் செல்லலாம். இக்கோவிலுக்கு 2 வழிகள் உள்ளன.
இங்கு அழகிய தூண்களால் மண்டபம் மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. இங்கு தட்சிணாமூர்த்தி அற்புதமாக காட்சி தருகிறார். கருவறையை நோக்கி ஒரு நந்தி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் கருவறையை நோக்கிய தனி மண்டபத்தில் பெரிய நந்தி உள்ளது. கருவறைக்கு பின்னால் ஒரு கல் ஜன்னல் உள்ளது. இதன் மூலம் சூரிய கதிர்கள் ஆண்டுக்கு 2 முறை ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் சிவன் மீது விழும். அன்னை ஞானாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். கோவில் வளாகத்தில் அன்னைக்கு தனி சன்னதியும் உண்டு. இக்கோவிலில் வீற்றிருக்கும் மூலவரான முக்தியாலீஸ்வரர். மூலவரைக்கான 1000 கண்கள் வேண்டும். சுவாமி அற்புதமாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் திருவாம்பிகை அம்மாளும் வீற்றிருக்கிறார். திருவாம்பிகை அம்மாள் இங்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த அம்பாளை வணங்கினோம் என்று சொன்னால் வானத்திலிருந்து மழை பொழிவது போல் நமக்கு செல்வம் வந்து சேரும். செல்வம் என்று சொன்னால் ஆரோக்கியம் என்பதும் செல்வம்தான், கல்வி என்பதும் ஒரு செல்வம்தான், வாழ்க்கைக்கு தேவையான பணமும் செல்வம்தான். இவ்வாறு எல்லா செல்வமும் நம்மை தேடி வரும் அந்த அம்பாளுடைய அருளால். இக்கோவிலின் மூலவர் முக்தியாலீஸ்வரர், திருவான்மிகை ஈஸ்வரமுடையார், திருமலை மேலுடையார், பெருமக்கள் உடையார், திருவான்மீஸ்வரமுடையார் என்று அழைக்கப்படுகிறார். இங்குதான் கார்த்திகை தீப திருநாளன்று மகாதீபம் ஏற்றப்படும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.